அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹருடைய தூதர் இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் கூறுவார்கள் இரவை இறுதி பத்து நாட்களில் ஏழைகள் அவ்வளவு எம்மால் தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹுனுடைய தூதர் சன் அல்லாஹு அணிகுவர் செல்லம் விதிவிலக்கு அளித்தார்கள் அடுத்த நபிமொழியில் அதுவும் இயலவில்லை என்றால் தஹர் இலத்தல் கத்லிபில் வித்திரி மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமதான் ரமதானுடைய வித்திருடைய நேரங்களில் அதாவது ரமதானுடைய இறுதி பத்து இரவுகளில் வித்திருடைய அடிப்படையில் வரக்கூடிய இரவுகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்போது இந்த ஐந்து இரவுகளில் ஓர் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய லைலத்தில் கதிரிக்கிறது தேடிக் கொள்ளுங்கள் இன்னும் சில ஹதீதிகளில் அல்லாஹுடைய தூதர் இருபத்தி மூன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதிகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ஒன்பதில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில அதிசிகளில் இருபத்தி ஒன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து தான் அல்லாஹு ரப்பூலால அந்த லைலத்து கதருடைய இரவை அல்லாஹ் அல்லாஹு வைத்திருக்கிறார் அல்லாஹ் அல்லாஹதை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவானாக என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் கதிருடைய இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாளத்தை கொண்டு ஓரளவு முடிவு செய்ய முடியும் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பவுலை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்கும் ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய சொல்ல சொன்னார்கள் கதிர் அந்த கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த நாளுடைய அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தின் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிய செல்லம் அவர்கள் சொன்னார்கள் மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகுவ செல்லும் சொன்னார்கள் லைலத்தில் கதிரோடைய இரவில் உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்ல தூதர் சொல்லல்லாஹோ அழகுவ செல்லும் சகைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரிகற்கள் அந்த இரவில் வீசப்படாது விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை மலக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது அல்லாஹ் செல்லும் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது கதிரோடைய இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹுடைய தூதரா மாதல்ல அழியாது பில்லா இதுவெல்லாம் பலகீனமான இட்டுப்பட்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது தான் சஹிகான ஹதீத அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லும் லைலத்துள் கதிரோட இரவுக்கு கூறிய அடையாளங்கள் ஆகும் அல்லாஹுடைய தூதரிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை இந்த லைலத்துள் கதிரோட இரவை அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவுங்க பெரிய கேள்வி அப்படிதானே முழு இறக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கதிரொடைய இரவை அடைந்தால் அல்லாஹருடைய தூதர் சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லைலத்தில் கதிரொடைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ள து அல்ல ரெண்டு பக்கத்தை உள்ளடக்கக்கூடிய துவா அல்ல ஒரே வரியில் மூன்று வாக்கியங்களை கொண்ட துவா

அல் அல்லாஹுடைய பெயர்கள் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் என்று பொருள்படும் அல்லாஹு வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹுவை என்று கூறாமல் இந்த கஃபூவுன் என் அல்லாஹ்னுடைய தூதர் இந்த லைலத்தில் கந்திரனுடைய இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்ல கவனிங்க ரஃபூர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹ் இடத்திலே பாவம் மன்னி தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் இஷா அல்லாஹ் ஆனால் அந்த பாவம் மறைக்கப்படாது எடுக்கப்படாது அந்த புத்தகத்தில் இருந்தது அல்லாஹ் அப்துல்லாலமி நல்லவர்களை நாளை மறுமையில் விசாரணை செய்வான் இப்படி அல்லாஹ்னுடைய தூதர் செல்லல்லாஹ் வலைகுவர் செல்லம் சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹிற்கும் அடியானுக்கும் இடையே ஒரு திரை போடப்படும் அந்த திரைக்குள் அல்லாஹும் அந்த அடியானும் இருப்பார்கள் அல்லாஹ் அந்த அடியானை நெருக்கமாக்குவாள் நெருக்கமாக்கி கேட்பான் தாரிஃபு தம்ப கதா தாரிஃபு தம்பகதா இந்த பாவம் உனக்கு தெரியுமா இந்த உனக்கு நினைவு இருக்கிறதா இந்த பாவத்தை நீ அறிவாயா இந்த அல்லாஹ் அல்லாஹூர் அபுல் அவன் செய்த பாவம் அவனுக்கு நினைவை அல்லாஹ் ஏற்படுத்துவான் விசாரிக்க மாட்டான் ஏற்படுத்துவான் அவன் அல்லா அறிவேன் அறிவேனியா அல்ல மறைக்க முடியாது அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அபுல் ஆலமின் இடத்திலே அவன் அல்லாஹ் அவன் இடத்திலே பாவங்களை என்ன ஆரம்பித்தவுடன் அவன் எண்ணிக்கொள்ளுவான் அவ்வளவுதான் அழிந்தேன் நான் அல்லாஹ் என்னை பாவத்தை நினைவுபடுத்துகிறான் நான் அழிந்தேன் இதுவெல்லாம் நினைத்தேன் ஆனால் இப்போது நினைவு காட்டப்படுகிறது எனக்கு தண்டனை தான் என்னும் பொழுது அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி சொல்லுவான் அடியானே கவலைப்படாது இந்த உலகத்தில் நீ செய்த எல்லா பாவங்களையும் நான் மறைத்தேன் இப்போது யாரும் அறியாமல் மன்னிக்கிறேன் சென்று விடுமன்றி ஹிசாபாயஸிரா இதுதான் முஃமின்களை நாளே மறுமையில் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய விசாரணையின் முறை முஃமின்களுக்கு எளிதான விசாரணை இப்படித்தான் அமையும் ஆனால் பாவிங்களுக்கு அல்லாஹ் துருவ ஆரம்பிப்பான் யாரை அல்லாஹ் துருவி துருவி விசாரணை செய்கிறானோ அவன் நிச்சயமாக வேதனை செய்யப்படுவான் அல்லாஹுடைய தூதர் அழகி செல்ல சொன்னார்கள் ஏன் செய்தாய் எதற்காக செய்தாய் யாருக்காக செய்தாய் இந்த அமலை எதற்காக செய்தாய் என்று அல்லாஹு அபுல் ஆலமின் கேட்பான் நாம் எல்லாம் அறிந்த நபி மொழிதான் மூவரை அல்லாஹு அலமினாலே வறுமையில் விசாரணை செய்வான் ஒருவர் ஷகித் ஒருவர் ஓதுபவர் ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தவர் ஷகிதை அழைத்த என்ன கேட்பான் நீ செய்த பாவம் நினைவுக்கு இருக்கிறதா என்று கேட்பான அல்லாஹ் கொடுத்த அருக்கொடையை கொண்டு நீ என்ன செய்தாய் அவர் என்ன சொல்லுவார் உன்னுடைய பாதையில் போராடி மரணித்தேன் அல்லாஹ் சொல்லுவாள் பொய் சொல்லுகிறாய் இது உண்மை அல்ல நீ செய்தாய் உன்னை ஷஹீத் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காக இது பாதைகளுடைய விசாரணை அல்லாஹ் கூறுவாள் இவனை முகம் குப்ப நரகத்திலே தூக்கி எறியுங்கள் என்று ஷஹீத் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக இது கபூர் ஆனால் அஃபு என்றால் அல் அஃபு என்றால் அல் மஹு நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என்னவென்றால் அஃபு என்று அழைக்கும் பொழுது நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்று அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத்து பாவம் மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம்

பாவங்களை நீக்கக்கூடியவன் பாவங்களை அழிக்கக்கூடியவன் இந்த இரவில் அதை நீ எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை பாவங்களை அழித்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாதே என்று அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழைகுவ செல்லம் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் இந்த புரிதலை எமக்கு தருவானாக அந்த இரவு அல்லாஹு அபுல் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் வாழத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது ரசூல் அலி வசல்லம் வந்து கூறுகிறான் அனல் மலிக் انل ملک نان ارسن نان ارسن من ذا الذي يدعوني فاستجيب له என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் கேட்பவர்கள் நிறைவேற்றுகிறேன் என்னிடத்திலே மன்னிப்பை தேடுபவர்கள் யார் நான் மன்னிப்பை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் அப்துல் ஆலமின் காலை விடியும் வரை அழைத்துக் கொண்டே இருக்கிறான் அடியார்களை ஆனால் அல்லாஹுடைய அப்துகள் பலர் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹுவின் அழைப்பு ஒவ்வொரு இரவும் அடியார்களுக்கு உண்டு இதற்காகவே அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் அது போல்தான் இந்த லைலத்துல் கதிருடைய இரவிலும் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரூல் அலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு தருவானாக